Sir, இந்தியாவின் தலைநகரா நாக்பூரை மாத்திரக்கு மத்திய அரசாங்கம் முயற்சி செய்யுது. அதனால தயவு செய்து bjpக்கு ஓட்டு போட்டுறாதீங்கன்னு சொல்லி கமலஹாசனுடைய பிரச்சாரம் போயிட்டு இருக்குது.
மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் பிரெயின் எக்ஸாமின் பண்ணுவேன். அந்த மாதிரி யாராச்சும் சொல்றாங்கன்னா, அது கமலஹாசனா இருக்கட்டும், யார் சொன்னாலும் கூட மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லணும். உண்மையாலுமே நல்லா இருக்காங்களா? ரெண்டு பிரெயினுமே, லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகுதா? சுயநலவோட தான் இருக்காங்களா? சரியா சாப்பிட்றாங்களா அப்படின்னு பார்த்து மருத்துவ ஆலோசனை கமலஹாசன் ஐயா கொடுக்கணும். நல்ல ஒரு சைக்காட்டிஸ்டை கூட்டிட்டு போய் நல்ல மருத்துவ ஆலோசனை கமலஹாசன் அவங்களுக்கு கொடுக்கணும். எப்படி இந்தியாவுடைய கேபிட்டலை நாக்பூருக்கு மாற்ற முடியும்? எப்படி மாற்ற முடியும்? நீங்களே லாஜிக்கலா சொல்லுங்க, எப்படி மாற்ற முடியும்? இந்தியாவினுடைய winter capital, summer capital Chennai கொண்டு வாங்க, நான் அதை ஏத்துக்கிறேன். சென்னைக்கு வந்து ஒரு கேபிட்டலை கொண்டு வாங்க, சவுத்து கொண்டு வாங்க. ஆனால் கமலஹாசன் அவர்கள் எங்கேயோ இருந்துட்டு இன்னைக்கு வந்து நாக்பூர்ல RSS office இருக்கு, ஆனால் நாக்பூருக்கு வந்து இந்தியாவினுடைய கேபிட்டல் போயிடும். ஆனால் கமலஹாசன் அவர்கள் should get his head examined. உண்மையாலுமே சுயநனவோடு தான் பேசுறாங்களா? ஆரோக்கியமான கருத்துக்களை தான் பேசுறாங்களா? இல்ல திமுகவுக்கு தன்னுடைய கட்சியை ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக வித்துறதுக்காக இப்படி கூவ வேண்டும் என்று கமலஹாசன் அவர்கள் நினைக்கின்றார்கள் என்பதை கமலஹாசன் அவர்கள் தான் முடிவு செய்யும்.